நல்லா இப்போ நம்ம வந்து பாவக்காய் சாப்பிட போகிறோம். நான் இப்போ வந்து இந்த பச்சையாக சமைக்கல சா பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கைஸ். நான் சாப்பிட போகிறேன். அதெல்லாம் கசக்குது கைஸ். நம்ம சமைச்சே சாப்பிடலாம் கைஸ். இதுதான் பாவக்காய் கைஸ். இன்னைக்கு நம்ம வந்து பாவக்காய் துவையல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதை கழுவிக்கலாம். வெட்டணும்னா இப்படி தான் பண்ணணும். இது இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக வெட்டு போகிறோம் கைஸ். வாங்க கைஸ், நான் சொல்லித்தரேன். இப்படி பண்ணிக்கணும். அப்புறம் இதெல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் தள்ளி விடணும், வேஸ்ட் இருங்க கைஸ். இது மங்கு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மங்கு இப்படி வச்சு நம்ம இதெல்லாம் கொட்டு போகிறோம். நம்ம வந்து ஒன்று ஒன்று வெட்டியிருக்கோம் கைஸ். இப்போ நம்ம கொட்டு போயிடும். அதில் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு கைஸ், இது முடிஞ்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கழுவ போகிறோம் கைஸ். அதான் கைஸ், இப்போ நம்ம வந்து பாவக்காய் சில்லிலாம் வந்து கழுவி இது வெட்டி முடிச்சாச்சு கைஸ். இப்போ நம்ம வந்து தேங்காய் பூவை அரைக்க போகிறோம் கைஸ். அரைக்க போகிறோம் கைஸ்.
இப்போ ஒன்றும் இல்லை.
உனக்கு திறந்து தாங்க கைஸ். இதான் வந்து தேங்காய் பூ. இது நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம இந்த தேங்காய் பூவை அரைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் போகிறோம் கைஸ். ஓகே கைஸ், கைஸ் இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட போகிறோம். வாங்க கைஸ். ஓகே கைஸ், நம்ம போட்டாச்சு.
கொஞ்சம்
போட போகிறேன். ஓகே கைஸ், அப்புறம் வந்து நம்ம வந்து சீரகம் எடுக்க போகிறோம்.
நம்ம
ரெண்டு பல்லு பூண்டு போட போகிறோம் கைஸ். ஓகே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் போட போகிறோம். ஓகே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம் கைஸ். கைஸ் இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம். தண்ணி சேர்க்கல கைஸ். இப்போ முதல்ல லைட்டாக அரைக்க போகிறோம். இப்போ நம்ம திறந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் தேங்காய் பூலாம் மஞ்சள் எல்லாம் ஆரஞ்சு கலரில் இருக்குது கைஸ். வாங்க நம்ம எடுத்து கைஸ், இது நம்ம வந்து இது சீன சட்டி வச்சு தான் துவையல் செய்ய போகிறோம் கைஸ்.
எடுக்க முடியலையே.
வாங்க நம்ம வந்து அடுப்பில் வைக்க போகிறோம்.
இப்போ
அப்புறத்துக்காக எண்ணெய் எடுக்கணும் கைஸ். நம்ம கொஞ்சோண்டு தான் ஊற்றணும். ஓகே போதுமா? எண்ணெய் வந்து சூடாச்சு. இப்போ நம்ம இது போட போகிறோம். இது போட்டாச்சு. பிள்ளை போட போகிறோம் கைஸ்.
கைஸ், இப்போ நம்ம வந்து பாவக்காய் மொதல் இது பண்ண வெட்டும் போது நம்ம போட போகிறோம் கைஸ். பாருங்க, சரியான அப்போ இது ஓகே கைஸ், தூக்கோங்க கைஸ். ஓகேப்பா, பாவக்காய் இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு போட போகிறோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு. இதை மூடி நம்ம கீழே வச்சு. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து கிண்டிட்டோம். இப்போ நம்ம வந்து மொள இந்த மஞ்சத்தூள் இந்த தேங்காய் இது போட்டோம்ல, அதை நம்ம அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து அந்த தேங்காய் எடுத்து இது பாவக்காய் இதில் போட போகிறோம் கைஸ். ஓகே கைஸ், பாருங்க பாருங்க இப்படி ஆச்சு கைஸ். கைஸ், இப்போ நம்ம வந்து தேங்காய் இது போட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கு. இப்போ நான் கிண்ட போகிறேங்க.
கொஞ்சம் போட்டுடலாம். நான் கிண்ட போகிறேங்க. எனக்கு சமைக்கணும்னு ஆசை இருக்குங்க.
பாருங்க கைஸ், இந்த மாதிரி ஆச்சு. இதான் பாவக்காய் துவையல். இப்போ பாருங்க, இந்த பாவக்காய் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது.
இப்போ
நான் அதை வரைக்கும் நான் இந்த கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன். கைஸ், இந்த கோனு ஐஸ்கிரீமோட கோனு நான் வந்து நேற்று கொஞ்சம் சாப்பிட்டேன்.
கைஸ்.
இப்போ நான் ஒன்று ஒன்று கொஞ்சம் சாப்பிட போகிறேன். பாருங்க கைஸ், இதான் ஐஸ்கிரீம், ரெயின்போ ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம் கைஸ். இங்கே இது ஆக்சுவலி குச்சி ஐஸ்கிரீமு நான் கோனில் வாங்கியிருக்கோம். இந்த உள்ளுக்கு தள்ளணும், பார்த்து நம்ம ஸ்லோவாக தள்ளணும். பாருங்க, எனக்கு ஐஸ்கிரீம்னாலே ரொம்ப பிடிக்குங்க. கைஸ், நல்லா கொஞ்சம் இதாக இருக்கு கைஸ். இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீமை மூடி வச்சுக்கலாம். ஓகே கைஸ், போட்டாச்சு. கைஸ், ஐஸ்கிரீமும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம பாவக்காவும் இது பண்ணி முடிச்சாச்சு கைஸ். இப்போ நம்ம வந்து அதை எடுத்து வேற மங்கில் போட போகிறோம் கைஸ். வாங்க கைஸ், எடுக்க போகிறோம். எடுத்து மங்கில் போட போகிறோம் கைஸ். கொஞ்சம் பார்த்து போங்க கைஸ். இந்த அழகான பாவக்காய் துவையல் ரெடி ஆச்சு கைஸ். இப்போ நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நல்லா இருக்கு கைஸ். நீங்களும் இது மாதிரி செய்யணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் கைஸ்.
ஏன்னா நாங்கள் கிளம்பி போகிறோம்.